எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதத்தோடைய பதினாலாவது வின்னிங், சரிங்களா? கண்டினியூஸாக வின்னிங் வாங்கிட்டு இருக்குங்க. நாலாவது வின்னிங்லேருந்து இப்போ பத்து வின்னிங் நம்ம கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம், ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? A B C full winning, four D வந்து நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்பர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு, அதாவது மூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு நம்ம நாலு இடத்துல கொடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? எந்த மாதிரி கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் சிங்கிள் போர்டில். ஏன்னா இந்த ஜீரோ நாற்பத்தஞ்சு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு இடத்துல நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம ரெண்டு இடத்துல எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஏபிசி வந்து நமக்கு ஃபுல் வின்னிங் நம்ம சூப்பராக தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஃபோர் டியும் வந்து நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? டிஏபிசி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பத்தி அஞ்சு, ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஃபோர் டி இந்த மாதத்துடைய மூணாவது ஃபோர் டி. இந்த பதினாலு இதில் மூணு ஃபோர் டி வாங்கி கொடுத்துருக்கோம். ஒருத்தர் ஃபோர் டி கொடுங்க ஃபோர் டி கொடுங்கன்னு கேட்டார், அவருக்காகவே சொல்கிறேன், சரிங்களா? ஃபோர் டி வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பத்தஞ்சுன்னு சொல்லி ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஜீரோ நாற்பத்தி அஞ்சு, ஜீரோ ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இந்த முந்நூற்றி நாற்பத்தஞ்சா இருக்கட்டும், இந்த ஜீரோ நாற்பத்தஞ்சா இருக்கட்டும், நிறைய இடத்துல கொடுத்துருக்குங்க, சரிங்களா? அதான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு நாலு அஞ்சு ஜீரோ அஞ்சு இந்த பேர் அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருக்கோம். அங்கே தான் உங்களுக்கு நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் ஒரு நாற்பது நம்பர் வந்திருக்கும். இந்த நாற்பது நம்பரில் ஒவ்வொரு ரோவிலையுமே நமக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு, ரெண்டு ரோவில் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பத்தஞ்சு அப்படின்றதே இருக்கும். ஃபோர் டியே ரெண்டு டைம் ரிப்பீட்டடாகவே இருக்குங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம guessing எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ரெட்டில் மார்க் பண்ணிருந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நமக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டி வந்திருக்கும், சரிங்களா? ஜீரோ நாற்பத்தஞ்சுக்கு ப்ளூவில் ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி நாலு அந்த ப்ளூவில் மார்க் பண்ணது அப்படியே அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோவில் நானூற்றி மூணு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஒரு நம்பர் ஃபஸ்ட்டு ரோலையும் ஒரு நம்பர் இருக்குது, ரெண்டாவது ரோவில் நம்பர் இருக்குது, மூணாவது ரோவில் இருக்குது, நாலாவது ரோவில் இருக்குது. சரிங்களா? அஞ்சாவது ரோ ஆறாவது ரோவில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்ற நம்பர் இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். த்ரீ டியும் நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதம் ஜூலை மாதம் எம்சி guessing குரூப்பில் ஜூலை மாதத்தோடைய பதினாலாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அது எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் நம்பரும் கொஞ்சம் நம்ம இது பண்ணலாம். உங்களுடைய சப்போர்ட் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போடணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ போட்டோன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் மொதல் கொடுத்தது மொதல் பார்த்தீங்கன்னா மொதல் கொடுத்தது ஸ்க்ரீன்ஷாட். இது வந்து machine number guessing, M C guessing. சரிங்களா? ரெண்டும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டு தூக்குன்னு சொல்கிறோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெட்டில் நான் மார்க் பண்ணியிருப்பேன் ஜீரோ நாற்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இதை தாங்க சொல்கிறோம். அதில் கொடுக்குற நம்பர் நம்ம திரும்ப எடுத்து இதில் கொடுத்தோம்னா கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதில் தான் த்ரீ டி உட்காருன்னு சொல்லுவோம். அதுக்குண்டான ப்ரூஃப் டெய்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை விட இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டுட்ருக்கோம். கடந்த ஆறு மாதமாக நம்ம இதை ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டு கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? எடுத்து பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பாக இருக்கட்டும், நம்ம கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுப்போம். எத்தனை வின்னிங்க? பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ பதினாலு வின்னிங் கொடுத்துட்டோம். இருபத்தி ஏழு நாள் ஆகுது, பதினாலு வின்னிங் கொடுத்துட்டோம். இதில் இன்னும் நாலு நாள் இருக்குது. இதில் ஒரு நாலு நாள் இருக்குது, அந்தாட்ட ஒரு நாலு நாள் இருக்குங்க. கண்டிப்பாக இன்னும் மினிமம் ரெண்டு வின்னிங் வருங்க. சரிங்களா? மினிமம் ரெண்டு ரெண்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் சொல்கிறேன் நான். பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போலில் ஜீரோ, பி போலில் நாலு, சி போலில் அஞ்சு, ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் த்ரீ ஃபோர் டி பாஸ் பண்ணியிருக்கோம். முப்பது நாற்பத்தஞ்சு அப்படின்ற நம்பர் கொடுத்து ஃபோர் டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஜீரோ ஐம்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபி ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஃபோர் டி ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ நாலு நாலு அஞ்சு ஜீரோ அஞ்சு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். மாதிரி எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing group கொடுக்கக்கூடிய guessing-ஐ மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.